வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இது ஒரு நீட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ். பின்வரும் கூற்றுகளில் எது VANADIUM 5 பற்றி தவறானது? அதாவது இது ஒரு டி தொகுதி தனிமம். இதன் எலக்ட்ரான் அமைப்பு ஆர்கான் 3d3 4s2. இது +5 ஆக்சிஜனேற்ற நிலையை மட்டுமே காட்டுகிறது. இது பல்வேறு உலோக கலவைகளை உருவாக்க பயன்படுகிறது. எது சரியான ஆன்சர் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
3, 2, 1.
சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இது +5 ஆக்சிஜனேற்ற நிலையை மட்டுமே காட்டுகிறது அப்படி தவறானது. இந்த வெனேடியம் அப்படிங்கிறது +2, 3, 4, 5 போன்ற பல்வேறு ஆக்சிஜனேற்ற நிலைகளை காட்டுது. மற்ற கூறுகள் அனைத்தும் வெனேடியத்தை பற்றி சரியானது. இப்போ வந்து ஆர்கான் 3d3 4s2 அப்படிங்கிறது கரெக்டு. இது உலோக கலவைகளை உருவாக்குகிறது அப்படிங்கிறது கரெக்டு. ஃபார் எக்ஸாம்பிள் வெனேடியம் வந்து எஃகுக்கு வலிமையும் கடினத்தன்மையும் சேர்க்கிறது. சரி, அப்போ வந்து வெனேடியம் +5 ஆக்சிஜனேற்ற நிலையை மட்டுமே காட்டுகிறது என்பது தவறானது. சரிங்களா?